ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ தாங்க. எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா கலர் டை. அதாவது என்னோடய பையனோட ஸ்கூலில் வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் இருந்தது. அதுக்கு வந்து ஒயிட் க்ளவுஸ் நம்ம ஈஸியாக வாங்கிடலாம். பிளாக் க்ளவுஸ் கேட்டாங்க. பட் பிளாக் க்ளவுஸ் வந்து நான் இங்கே மார்க்கெட்டில் வந்து ஒரு ரெண்டு மூணு கடையில் கேட்டு பார்த்தேன், எங்கேயுமே இல்லை. சரி ஓகே, நம்மளே வீட்டில் பிளாக் க்ளவுஸ் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃபேன்சி ஸ்டோரில் போயிட்டு கடம் அப்படின்ற சாயப்பொடி, அதாவது பிளாக் கலர் டை வாங்கிட்டு வந்தேன். அது எப்படி பண்ணுறதுன்னு தான் இப்போ பார்க்குறீங்க. நல்லா கொதிக்க வச்ச தண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரம் நான் யூஸ் பண்ணாத பாத்திரம், அதனால தான் இதில் எடுத்திருக்கேன். நல்லா கொதிக்க வச்ச தண்ணி எடுத்துகிட்டு அதில் இந்த சாயப்பொடியை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா கீ கட் பண்ணி கீழே தாத்து அதை வந்து உள்ளே கொட்டுங்க. ஏன்னா எல்லாம் அப்படியே காற்றுல பறந்துடும் டக்குன்னு. அதை நல்லா ஒரு வேஸ்ட்டு குச்சோ ஏதாவது வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுதான் இங்கே தான் ட்விஸ்ட்டே இருக்குது. என்கிட்ட வந்து என் பையனோட ஆல்ரெடி யூஸ் பண்ண ஒயிட் க்ளவுஸ் இருந்தது, காட்டன் க்ளவுஸு. இதுக்கு மேலே நம்மளால் அலைஞ்சிட்டே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒயிட் க்ளவுஸை வந்து பிளாக் க்ளவுஸாக மாற்றிட்டோம் நாங்கள். இது வந்து கஞ்சத்தனம்லாம் இல்லை, ஜஸ்ட் நம்ம வந்து டைம் வந்து எத்தனை கடையில் ஏறி இறங்குறது, பிளாக் க்ளவுஸ் இருக்கான்றதே டவுட்டுன்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் ஏன்னா ரொம்ப இம்மீடியட்டாக எங்களுக்கு வேணும், டைம் இல்லை. நாளைக்கு மார்னிங் வந்து ப்ரோக்ராம்னும் போது இன்றைக்கி நைட் நம்ம அதை ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும்ல. ஸோ அதுக்காக தான் ஒரு நாலு கடையில் கேட்டிருப்போம், இல்லை. அப்புறம் அந்த ஃபேன்சி அந்த கடையில் தெரிஞ்ச பையன் தான் சொன்னான், அக்கா டை வாங்கிட்டு மாற்றிடுங்க உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அப்படின்னு. ஓகே, நல்லா ஐடியாவாக இருக்கேன்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கிட்டு வந்தேன். இது டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான், பட் சூப்பராக இருந்தது. என்ன சொல்கிறது, நம்மளுக்கு தேவைன்னும் போது டக்குன்னு அது அந்த காரியம் வந்து நடந்ததுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஹாப்பியாக இருந்தது. அதை நல்லா வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து உள்ளே நல்லா டிப் பண்ணி அப்படியே க்ளூ இது பண்ணிட்டோம், ஊற விட்டுட்டோம். அதுக்கப்புறம் அதுலேருந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றணும். எனக்கு யூஸ் பண்ணுற பாத்திரம் எடுக்கிறதுக்கு விருப்பமே கிடையாது. அதனால் என் பொண்ணோட சொப்பு ஜாமான்லேருந்து என்னென்ன கிடைக்கும்னு சொல்லிட்டு அதுலேருந்து எடுத்து யூஸ் பண்ணேன். ஏன்னா பிளாஸ்டிக் நம்ம இவ்வளோ சூடாக போடுறீங்களா அப்படிலாம் இல்லை, அந்தளவுக்கு கொதி கொதிக்கிற சூடெல்லாம் இல்லை, இது கொஞ்சம் நார்மலாக தான் இருந்தது. அதில் வந்து மாற்றிட்டோம். மாற்றிட்டு நம்ம இப்போ வந்து நல்லா நார்மல் வாட்டர் நார்மல் வாட்டரில் அதை வந்து டிப் பண்ணி எடுக்கணும். நார்மல் வாட்ரு ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு அதில் வந்து இப்போ நம்ம அந்த பிளாக் சாயத்தில் முக்கி வச்சுருந்தோம்ல, அதே க்ளவுஸை அப்படியே என்ன பண்ணணும், இதில் கொஞ்சம் எடுத்து போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுறணும். நானும் நினச்சேன், ஐயோ எடுக்கும்போது இந்த தண்ணியில் போட்டு எடுக்கும்போது எல்லா கலரும் மறுபடியும் போயிடும் போலியே, எல்லாமே கலர்லாம் அப்படியே பிளாக் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். பட் நல்ல ரிசல்ட் இது.
அதாவது இன்ஸ்டண்ட்டாக இமீடியட்டாக இப்போ நாளைக்கு காலையில் தேவைப்படுது அப்படின்னும் போது நைட் இது ப்ரிப்பேர் பண்ணி நம்மளுக்கு இந்த மாதிரி கன்வெர்ட் ஆகும்போது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. எடுத்து பார்த்தேன், அப்படியே இருந்தது பிளாக் கலர். அப்படியே எப்படி நம்ம பிளாக் க்ளவுஸ் வாங்கினோம் அதே மாதிரி தான் இருந்தது. இதில் எந்த சேஞ்சஸ் கிடையாது. இது யாராலையும் சொல்ல முடியாது நான் வந்து சாயம் போட்டு தான் இதை கலர் பண்ணியிருக்கேன்னு. எல்லா ட்ரெஸ்ஸுமே அப்படி தான் வருது. பட் இருந்தாலும் நம்ம வீட்டில் இன்ஸ்டண்ட்டாக நம்ம செய்யும்போது அதோட ஹாப்பினஸ் வேறு தானே. இது ரொம்ப சிம்பிள் தான். பட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் போஸ்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you.